வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி வந்து ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது. இப்படி ஒரு பழமொழி நம்ம ரொம்ப நாளாவே கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அது எப்படி ஆமை வீட்டுக்குள்ள போகும், அமீனா ஆமை இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முத வந்து அமீனா புகுந்த வீடு உருப்படாது. என்ன அமீனானா யாருன்னு பார்ப்போம். அமீனானா கோர்ட்ல வேலை பார்க்கக்கூடியவங்க. கோர்ட்ல வேலை பார்க்கக்கூடியவங்க இவங்க என்ன, இவங்களோட வேலை என்னன்னா அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு அந்த தீர்ப்பு அந்த வரும்போது அதை கொண்டு வீட்டில் கொடுக்கக்கூடியவங்க, அந்த ஆர்டரை வீட்டில் கொண்டு கொடுக்கக்கூடியவங்க தான் அமீனா. அப்போ அந்த பெரும்பாலும் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு இருக்காது. அப்பவுமே அவங்க அவங்களுக்கு அது தோத்து போன மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு மன உளைச்சல், எவ்வளவோ காசெல்லாம் செலவழிச்சிருப்பாங்க. அதனால தான் அமீனா புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. இன்னொன்று அமீனான்னா இன்னொரு அர்த்தமும் சொல்கிறாங்க. எப்படின்னா கடன்காரர், கடன் கொடுப்பவர், கடன் கொடுக்கக்கூடியவங்க. கடன் கொடுக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. கொடுப்பு வாங்கும்போது நம்ம வாங்கிடுவோம், கடைசியில் கொடுத்து அது அதை பயன்படுத்திட்டு உடனே வந்து அவங்க கேட்பாங்க. கேட்கும்போது கையில் இருக்காது கொடுக்கறதுக்கு. அப்போ அவங்க மனசை பார்க்கணும். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன்னு அந்த ராவணன் ராமர்கிட்ட போரிடும்போது அவங்க நிலையை சொல்றாங்க. அதை போல அந்த கடன் படுறவங்க நெஞ்சு இருக்கு, அது எப்படி கலங்கும். அந்த அந்த அமீனா வந்து ஓயாம வந்து கடன் கொடுத்தவர் வந்து ஓயாம வந்து வீட்டில் தொந்தரவு பண்ணுவார். நான் எல்லாம் உங்கள் பொருட்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவேன், நாளைக்கு உங்கள் வீட்டெல்லாம் இது பண்ணிடுவேன், இந்த அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால தான் அது ஒரு நிம்மதி குறைச்சலாக இருக்கும். அதனால தான் அமீனா புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இனி வந்து ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு ஏன் சொல்கிறோம்? ஆமை வந்து ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய ஒரு உயிரினம். அது வந்து எந்த தொந்தரவும் பண்ண போறதில்லை மனுஷனுக்கு. அது என் புகுந்த வீடு, அது எல்லா வீடுகள் வீட்டுகளுக்குள்ளெல்லாம் ஆமை வராது. நீர்நிலைகள்ல தான் இருக்கும், கடல்ல இருக்கும் ஆமை. முட்டை விடுறதுக்காக வெளியே வரும், மற்ற வெளியே வரும் போகும். அது ஆமை எப்படின்னா கடல்ல நீந்தாது வேகமா. அது என்னன்னா நீரோட்டம் எப்படி இருக்கோ, கடல்ல நீரோட்டம் எப்படி இருக்கோ அந்த நீரோட்டத்துக்கு ஏற்றபடி அதுக்கு அந்த சிறகு போல அந்த துடுப்பு போல இருக்கிற அதோட உடம்பு பாகத்தை அப்படியே வச்சிருக்கோம், விரிச்சு வச்சு அப்படியே போய்கிட்டு இருக்கும். அதனால ஆமைக்கு வந்து திசை காட்டுற இயல்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கடல் வழி பயணம் மேற்கொள்றவங்க இந்த ஆமையை வளர்ப்பாங்க. அடுத்து இந்த ஆமை வந்து ஆமையை வச்சு நீரோட்டத்தையே அறிஞ்சிக்கலாம். எப்படி கடல் வழி பா அந்த பாதையை அறிஞ்சிக்கலாம், எந்த பாதையில போகலாம், அந்த நீரோட்டம் இருக்கிற பகுதியை வந்து இந்த ஆமை காட்டிடும். அதனால்தான் என்ன செய்தாங்கன்னா பழங்காலத்துல முத்து குளிக்கிறவங்க வந்து வீட்டுக்குள்ள ஆமை வளர்த்தாங்க. முத்து குளிக்கிறவங்கன்னா கடல்ல ஆழ்கடல்ல மூழ்கி முத்தெடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது உயிருக்கு ஆபத்தானது கூட. எப்படி மீனவர்கள் மீன் பிடிக்க போனா கூட உயிருக்கு ஆபத்து, அதேமாதிரி இந்த கடல்ல மூழ்கி முத்தெடுக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தான தொழில். அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த ஆமையை திசை க கண்டுபிடிக்கிறக்காக, அந்த கடலோட இதை கண்டுபிடிக்கிறக்காக அந்த ஆமையை வளர்த்தாங்க. அவங்க வளர்க்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த கடல் இது வந்து ஆபத்தானது அவங்க தொழில்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யாரும் பொன் பெண் கட்டி கொடுக்க முன் வரல. அவங்களுக்கு திருமணங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. அதனாலதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமலே நிறைய பேர் இருந்தாங்க. அதனாலதான் ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வேற ஒரு காரியம், வேற ஒரு அர்த்தமும் இதுக்கு கிடையாது. வணக்கம்.